மாலையபுரை கருப்பசாமிக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, அன்னார் பாண்டி சித்தருக்கு, அன்னார் பாண்டி சித்தருக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, கிருஷ்ணகிரி வாசனுக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, அன்னை காளிமகா தேவிக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, அன்னார் பாண்டி சித்தருக்கு, வீர விளையாட்டு கருப்பசாமிக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, அன்னார் பாண்டி சித்தருக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, அன்னார் பாண்டி சித்தருக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, கிருஷ்ணகிரி வாசனுக்கு, காளிமகா தேவிக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு.
எல்லாம் வல்ல கடவுளின் பெருங்கருணையை நோக்கி இந்த puliyarai அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி திரு அருளை நோக்கி அன்போடும் பெருத்த நம்பிக்கையோடும் துயர்களைய துணை கொடுப்பான் கை கொடுப்பான் கடவுள் என்ற பூரணமான நல்ல எண்ணத்தோடும் ஆனந்தமாக இங்கே வந்திருக்கின்ற எல்லா பக்தர்களுக்கும் எல்லா புனிதமான ஆன்மாக்களுக்கும் ஐயனின் கருணையினால் உங்கள் எல்லாருடைய உள்ளமும் நிறைவேறி நீங்கள் எல்லாரும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொல்லி என்றாலும் ஆனந்தமுடன் நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உலகத்தில் விஞ்ஞான கூடங்கள், தொழிற்சாலைகள், கல்விச்சாலைகள் இவைகளெல்லாம் தோன்றுவதற்கு முன்னே தோன்றியது தான் திருக்கோயில்கள். இந்த திருக்கோயில்கள் தோன்றியதனுடைய அடிப்படை ஒவ்வொருடைய மனிதனுடைய உள்ளத்துக்கும் தாழாத துயரங்களும் தாழாத மனவேதனைகளையும் தீர்த்து கொள்வதற்கு ஒரு பிரார்த்தனை கூட வேண்டும் என்பதற்காக தன் மனதினுடைய பாரங்களை, தன் மனதின் துயர அலைகளை கடவுளிடம் ஒப்படைத்ததாக ஒரு பாவனை சக்தி வேண்டும் என்பதற்காகத்தான் கோயில்களை மன்னர்கள் முதல் அடிமட்ட மனிதன் வரை தோற்றுவித்ததும் பயன்படுத்தியதும் ஆகும். அந்த கோவில் வழிபாடுகளில் மனிதன் தன்னுடைய மனச்சுமைகளை அங்கே வழிபடும் காரணத்தினால் அந்த சுமைகளிலிருந்து விடுதலை அடைகிறான் என்ற ஒரு சிறிய நம்பிக்கையும் ஒரு நிம்மதியும் தான் கோயில்களுக்கு மக்கள் கூட்டங்கள் பெருகி கொண்டிருப்பதற்கு காரணங்கள்.
அந்த இறை பக்தியின் மீது வைத்த ஒரு பற்று அதிகரிக்கிற பொழுது மனிதனுடைய உள்ளத்தில் ஒரு சில உணர்வுகள் தோன்றுகிறது. அந்த உணர்வுகள் அறிவு என்னும் எல்லையை கடக்கும் பொழுது அது ஒரு அருள் ஆட்டமாக மலர்கிறது. அதை சாமி ஆட்டம் என்றும், தூய ஆவி இரக்கம் என்றும், தேவ இரக்கம் என்றும், பிரார்த்தனை ஜெப அலைகள் என்றும் எல்லா ஆன்மீகவாதிகளும் நமக்கு இந்த உலகத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். சாமியாட்டம் என்பது ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும்தான் என்பதை சிலர் வந்து மனதில் வைத்துக்கொண்டு மக்களிடம் சில பிரச்சாரங்களையும் வார்த்தைகளையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு பக்கத்தில் வந்து நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சாராம்சம்தான். கிராமப்புறங்களில் உள்ள பெண்கள் சாமியாடுகிறார்கள், பட்டணத்தில் உள்ள பெண்கள் சாமியாடவில்லையே என்று ஒரு அறிஞன், ஒரு பெரிய அறிவாளி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். கிராமப்புறங்களில் உள்ள பெண்கள் மட்டும் சாமியாடுகிறார்கள், பட்டணத்தில் இருக்கிற பெண்கள் சாமியாடவில்லையே ஏன் என்று கேட்கிறார்கள். அந்த கேள்விக்கு அவர் பல அறிவுபூர்வமான பதில்களை தெரிந்திருக்கலாம். அவர் அறிவுக்கு தகுந்தாற் போல இந்த ஆன்மீகத்தை புரிந்திருக்கலாம். அல்லது அவருக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு மதத்தின் மீது ஒரு பற்று இருந்து பிற மதத்தில் இப்படி நடப்பதை எப்படி சுட்டி காட்டுவது என்ற ஒரு தாழ்மையான உணர்ச்சி கூட அந்த கருத்துக்களை எடுத்துரைக்க சொல்லியிருக்கலாம். ஆனால் கடவுளை உணரக்கூடிய ஒருவனுக்கு மதங்கள் தேவையில்லை என்பதுதான் உண்மை. ஏன்னா கடவுள் எந்த ஒரு ஒரு கூட்ட அமைப்பையும் ஒரு கட்சி போன்ற ஒரு அமைப்பையோ ஒரு அணி போன்ற ஒரு அமைப்பையோ கடவுள் உருவாக்கி கொள்ளவில்லை. கடவுள் எல்லா ஜீவசந்துக்களுக்கும் பொதுவானவன். அவன் பொதுவான ஒரு தெய்வம், ஒரு கடவுள். அந்த சக்தி அந்த சக்தி நீங்கள் என்ன வந்து கும்பிடுங்க கும்பிடுங்கன்னு என்றைக்கும் வந்து பிரச்சாரம் பண்ணவும் இல்லை. அது ஒரு பொழுதும் இந்த பூதளத்துக்கு இறங்கி வந்து நீங்கள்லாம் என்னோட சேர்ந்துருக்கணும், உங்களை நான் காப்பாற்றி தரணும்னு சொல்லி தன்னை விளம்பரப்படுத்திக்கிடவும் இல்லை. அது அதுவாக இருக்கிறது, மனிதன் இதுவாக இருக்க முடியவில்லை. அதன் காரணத்தினால் அவன் ஒரு புகலிடம் தேடி அடைகின்ற பொழுது அவன் பல தெய்வ ஆலயங்களுக்கு மனிதன் சென்று கொண்டிருக்கிறான். இதுதான் அதில் உள்ள உண்மை. இருப்பினும் இந்த வழிபாடுகளில், தெய்வ வழிபாடுகளில் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிம்மதியில் அவன் வைக்கின்ற பக்தி சில பேர்களுக்கு மூடத்தனமாக கூட தெரியும். இது அறிவுக்கு அப்பாற்பட்ட செயல் என்று கூட சிலர் புரிந்து கொள்கிறார்கள். அப்படி அறிவுக்கு அப்பாற்பட்ட செயல் என்று தெரிந்து கொண்டு சாமி ஆடுகிறவர்களையும் ஆன்மீக வழிபாடு உடையவர்களையும் குறைத்து சொல்லக்கூடிய சில மனித உணர்வுகளும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கு அவர்களை பற்றி கவலை இல்லை. அவர்கள் பேசுவதற்கு யாராலும் விளக்கம் கொடுக்க முடியவில்லை என்பது மட்டும்தான் நம்முடைய நிலைகளில் இருக்கின்ற உண்மையான விஷயங்கள்.
அவரவர் விஷயங்களை பார்த்துக்கிட்டு அவரவர் தன்னுடைய வாழ்க்கையையும் கடமைகளையும் செய்து கொண்டு பிறத்தியாருடைய மனதுக்கும் பிறருடைய வாழ்க்கைக்கும் இடைஞ்சல் படுத்தாமல் இருந்தாலே போதும், எல்லாமே சரியாக நடந்துவிடும். ஆனால் அந்த பொது சாராம்சத்தில் இல்லாமல் தன்னை விளம்பரப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக பல்வேறு கேள்விகளை கேட்டு சமுதாயத்தில் நம்பிக்கையுடன் தன்னுடைய மனச்சுமைகளை குறைத்து கொள்ள ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய தெய்வீகமான செயல்பாடுகளுக்கு வழிபாடுகளுக்கு இழிவு கற்பிக்கும்படி சில வார்த்தைகளையும் கேள்விகளையும் பதில் சொல்வது எந்த அளவில் சரி என்று அவரவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது வந்து நம்ம நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சில அறிவு சார்ந்த மனிதர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பதிலாகவும் புரிந்து கொள்ளக்கூடிய மனோநிலைகளாகவும் நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். நம்ம யாரும் குறை சொல்வதற்கு இந்த உலகத்தில் பிறக்கவில்லை. அதுபோல பிறர் நம்மளை குறைத்து சொல்வதை நம்ம ஏற்பதும் இல்லை. அது வந்து ரொம்ப முக்கியம். பட்டணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சாமி வரவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு சாமியிடம் ஈடுபாடு இல்லை, பக்தியில் ஈடுபாடு இல்லைன்னு ஒருத்தர் பதில் சொல்லுவார். அதுக்கு அவரால் பதில் சொல்ல முடியாது. அப்போ கிராமப்புறங்களில் கோயில்கள் பெருத்து விட்டது, கோயில் வழிபாடுகள் பெருத்து விட்டது, அவங்களுடைய ஜீன் எப்பொழுதுமே இந்த தெய்வீக வழிபாட்டுக்குள்ளேயே இருந்து பழகிவிட்டது. அந்த பழக்க பற்றுணர்விலிருந்து அவர்களால் விடுதலையாக முடியவில்லை. அந்த பற்றுணர்வில் தோன்றுகிற ஒரு உணர்வில் அவங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம வந்து அறிவுபூர்வமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஒரு சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கோம், நமக்கு பிடித்த இன்ட்ரெஸ்டான ஒரு பாட்டை வந்து தன்னை அறியாமல் தாளம் போடுவான், ஒரு விசில் அடிப்போம், ஒரு கூச்சல் போடுவோம். அது என்னது? அந்த சினிமாவில் ஏற்படுத்தப்பட்ட அந்த பாட்டினுடைய இசை உணர்ச்சி நம்முடைய அன்பு மிகுந்த உள்ளத்துக்குள்ள உணர்வோடு பற்றோடு அது இணைந்து கொண்டோம். அப்படி இணைந்து கொண்டோன்னா பக்கத்தில் இருக்கிறவங்கள தெரியாமல் கூட நம்ம கையை தட்டுறோம், விசில் அடிக்கிறோம், சத்தம் கொடுக்குறோம். அது அந்த பாட்டின் மீது, அந்த இசையின் மீது, அந்த சினிமா, அந்த காட்சியின் மீது மனிதன் கொஞ்ச நேரத்துக்குள்ளே ஏற்படுத்தி கொண்ட ஒரு ஈர்ப்பு சக்தி. அந்த ஈர்ப்புக்கு தகுந்தாற் போல அவனுடைய உள்ளமும் அவனுடைய உணர்வுகளும் அதிர்வலைகளால் ஆடுவது மாதிரி நீண்ட காலம் பக்தியோடு நம்பிக்கையோடு பற்றோடு ஒரு தெய்வம் என்ற ஒரு பூரண எண்ணத்தோடு ஒருவன் பற்று வைத்திருக்கிற பொழுது, பக்தி வைத்திருக்கிற பொழுது, அதுக்கு பூஜை புனஸ்காரங்கள் நடக்கும் பொழுதும் அதை பற்றி சிந்திக்கும் பொழுதும் அவனுக்கு ஒரு அருள் உணர்வோ ஒரு அருள் ஆட்டமோ வருவது போன்ற ஒரு ஃபீலிங், ஒரு ஒரு ஆற்றல், உள் ஆற்றல் அவனுடைய மன அலைகளை தூண்டுகிறது. அதில் அவங்க சாமி ஆடுறத மாதிரி இருக்கிறாங்க. இது எல்லா வழிபாடுகளிலுமே இருக்குது. ஆவி இரக்கம் என்னும் ஒரு புனிதமான நிலையை புனிதமான ஐயா இயேசு கிறிஸ்து அவர்களால் உருவாக்கப்பட்ட வழிபாடை சார்ந்த இனிய மக்கள், தன்மை வாய்ந்த மக்கள் ஆவி இரக்கம் என்னும் ஒரு புனித நிலையை கொள்கிறார்கள். அதுவும் ஒரு சாமியாட்டம் போன்றது தான்.
அப்போ எல்லா இடங்களிலுமே இந்த தெய்வ இரக்கம் என்பதை பற்றிய ஒரு உணர்வு ஈர்த்து கொண்டதனுடைய அதிர்வுகள் தான் அதற்கு காரணம். அதை வந்து யாரும் வந்து பழித்து சொல்லக்கூடாது, அதை பகைத்து சொல்லக்கூடாது, அதை இழிவாக கருதக்கூடாது. இவைகளெல்லாம் அப்பாற்பட்டு உங்களுக்கு ஒரு ஞானம் இருக்கிறது என்றால் அந்த ஞானத்து மூலமாக நீங்கள் இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்திருக்கிறீர்கள், இந்த பதில்களையும் இந்த கேள்வியையும் தவிர நீங்கள் இந்த ஞானத்தில் என்ன செய்திருக்கிறீர்கள், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஞானத்தை எப்படி நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் வெளியே சொல்லுங்கள், அல்லது நீங்கள் வெளிப்படுத்துங்கள். எதன் மூலமாக இந்த ஆன்மீகத்தை நீங்கள் குறை சொன்னீர்களோ அதன் மூலமாகவே நீங்கள் வெளிப்படுத்துங்கள். அப்படி நீங்கள் வெளிப்படுத்துகிற பொழுது நீங்கள் குறை சொன்னதுக்கு ஒரு சகாப்தமான பதில் அதில் இருக்க வேண்டும். சும்மா எல்லாருமே உலகத்தில் அறியாமை உடையவர்கள் தான் என்று நினைத்து எந்த வார்த்தைகளையும் எந்த கேள்விகளையும் தனக்கு பிடித்த விளம்பர அலைகளிலேயோ எதிலேயோ வந்து பேசி நல்ல தூய நிலைகளோடு இருக்கக்கூடிய மக்களுடைய நல் உணர்வுகளை, பக்தி உணர்வுகளை யாரும் வந்து என்ன செய்யக்கூடாது, இழிவுபடுத்தக்கூடாது. ஏனென்றால் உள்ளம் வந்து தேவை நமக்கு. உள்ளம்தான் கடவுள். உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல், தெள்ள தெளிந்தவருக்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புறன் ஐந்தும் காணா மணிவிளக்கு என்று பாடிய ஞான பாடல்களிலே நம்முடைய உள்ளத்திற்கு ஒரு தூய்மை வேண்டும். அந்த தூய்மைக்கு ஒரு பற்று வேண்டும். அந்த பற்று இறை பக்தியாக இருக்க வேண்டும். அந்த பக்தியில் தன்னை மறக்கின்ற ஒரு பிரார்த்தனை அலை இருக்க வேண்டும். அதன் மூலமாக அவன் பல துயரங்களை கடந்து கொள்கிறான், பல துயர அலைகளை மறந்து விடுகிறான். இப்படி சில நிம்மதிகளை பெற்றுக்கொள்கிறான். இதற்கு இந்த ஆன்மீகம் தேவை. நமது சோழ சாம்ராஜ்யத்திலே நமது முப்பெரும் பா பிரிவில் சோழ சாம்ராஜ்யம் ஒன்று, சோழ நாடு சோறுடைத்து என்று சொல்வது போல அந்த சோழ சாம்ராஜ்யத்திலே ஒரு திருடன் என்ன செய்தான் என்றால் அரசபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரீடத்தை திருடிவிட்டான். அந்த கிரீடத்தை திருடிட்டு அவன் குதிரையில் ஓடுறான். அந்த குதிரையில் ஓடக்கூடிய திருடனை அரசபுரத்து காவலர்கள் என்ன செய்தார்கள் என்றால் அவனை தேடி விரட்டி கொண்டே போகிறார்கள். அப்படி விரட்டி கொண்டு போகும்பொழுது திருடன் சுருக்கமான வழியில் ஒரு குளத்தின் கரைக்கு போய்விட்டான். அந்த குளத்தின் கரைக்கு போன உடனேயே இதற்கு மேலும் நம்மளை வந்து இந்த காவலர்கள் பிடித்து விட்டால் நாம் தண்டனை பெற்று விடுவோம் என்பதை ஒரு சிறிய நொடிக்குள் அவன் சிந்தித்தான். அப்படி சிந்திக்கின்ற பொழுது அந்த சிந்தித்து கொண்டே போகும் பொழுது குளத்து கரையிலே ஒரு மரம், மரத்து பக்கத்தில் சில புதர்கள், இவைகளெல்லாம் இருந்தன. அந்த திருடனை தானா குதிரையை விட்டு இறங்கி குதிரையை அந்த புதருக்கு அப்பால் நிறுத்தினான். திருடி வந்த அந்த கிரீடத்தை ஒரு புதருக்குள் மறைத்து வைத்தான். சட்டையை கழட்டி தார்ப்பாச்சி கட்டிக்கிட்டு தண்ணீரில் ஒரு முங்கு முங்குனான். பக்கத்தில் அருமையாக சமைச்சு போட்டிருந்த தீ எரிந்து சேர்ந்த சாம்பல் கிடந்தது. அந்த சாம்பலை எடுத்து சாமியார் மாதிரி பட்டையை போட்டுட்டான். போட்டு மரத்தடியில் தவசி மாதிரி கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டான்.
திருடர்கள் திருடனை காண்பதற்காக காவலர்கள் தேடி வந்தார்கள். திருடனை காணவில்லை. ஆனால் மரத்தடியில் யாரோ ஒருத்தர் தவம் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை மட்டும் காவலர்கள் கண்டார்கள். யார் திருடினால் திருடன் எங்கே என்று இவரிடம் கேட்போமே என்று நினைத்து, இவர் ஞானத்தில் சொல்வார் என்று நினைத்து இவர்களெல்லாம் நினைக்கிறார்கள். கொஞ்ச நேரம் கழித்தது. பட்டை அணிந்திருந்த திருடன் கண்ணை மூடியிருந்தவன் கண்ணை திறந்தான். தனக்கு முன்னால் அரசபுரத்து காவலர்கள் மண்டியிட்டு வணக்கம் செலுத்தி கொண்டிருந்தார்கள். இரண்டு நிமிடங்கள் சிந்தித்தான். கொஞ்ச நேரம் தண்ணீரில் மூழ்கி இந்த திருநீற்று பட்டயமும் மௌனம் நிறைந்த அடக்கத்தையும் கண்களை மூடியும் உட்கார்ந்திருந்ததுக்கு இவ்வளோ பெரிய மரியாதையும் இவ்வளோ பெரிய வணக்கமும் இருக்கிறதே, நாம கூட திருடன் என்ற காட்சி இதில் மறைந்து விட்டதே என்று நினைத்து உணர்ந்து, மக்களே உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். அரசபுரத்தில் உள்ள கிரீடம் காணாமல் போய்விட்டது ஐயனே, அதை காணவில்லை. அதில் தாங்கள் எப்படியாவது ஞான சக்தியின் மூலமாக எங்களுக்கு கொண்டு வந்து தர வேண்டும்னா நாளை காலை உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் தயவுடன் வீட்டுக்கு உங்களோட அரண்மனைக்கு இருந்து சிந்திச்சு பார்த்தான். திருடனாக மட்டும் காட்சி அளித்திருந்தால் இதுக்கு உள்ளே ராஜ தண்டனை கிடைத்திருக்கும். அந்த திருடன் என்ற உண்மை சொரூபத்தை நாம் துறந்து இந்த கோலத்தில் அமர்ந்த இந்த ஆன்மீகம் நிறைந்த இந்த காட்சிக்கு இவ்வளவு பெரிய மரியாதையை கொடுத்து இந்த சமுதாயம் அணைந்து விட்டதே, இனிமேல் இந்த தோற்றமும் இந்த செயலுமே நமக்கு உண்மையானதாக இருக்கட்டும். பிறர் வணங்கும்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும், பிறருக்கு வழிகாட்டும்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அவன் உள்ளத்தை தூய்மையுடன் திருத்தி மறுநாள் காலை கிரீடத்தை கொண்டுகிட்டு இவனே நேராக அரண்மனைக்கு சென்றான். சோழ மன்னனிடம் அரண்மனைக்கு சென்றவுடன் கொண்டு போய், அரசே உங்களுடைய கிரீடம் இதோ இருக்கிறது, திருடன் எங்கே ஐயா அப்படி என்று கேட்டான். திருடனை கண்டுபிடித்து தந்துவிட்டால் தாங்கள் என்ன செய்வீர்கள் ஐயனேனார். ராஜ தண்டனை கொடுப்போம், இதோ நான் தான் அந்த திருடன் என்று சொன்னார். அவருக்கு தண்டனை கொடுக்கும்படி மனசு வரவில்லை. உங்களை பார்த்தா எனக்கு திருடன் போல தெரியவில்லை என்ன, அது ஒரு நாளில் ஏற்பட்ட இந்த தோற்றம். திருடியது உண்மையிலேயே நான் தான். என் உள்ளத்தால் வருந்தி என் உள்ளத்தால் நான் வேதனைப்பட்டு நான் அடைந்த பக்குவத்தில் இந்த ஆன்மீக நிலையை கொண்டேன். நான் திருடியதை தவறென்று உணர்ந்தேன். ஆகையினால் நானே உங்கள்கிட்ட வந்து கொண்டு வந்தேன். நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டேன் என்று சொன்னார். உடனே சோழ மன்னர் சொன்னார், மனம் திருந்திய நீ ஒருவன் மகானாவாய். உனக்கு தண்டனை கொடுத்து விட்டால் நான் நீதியும் மனசாட்சியும் உணராதவனாக இந்த உலகத்துக்கு நான் காட்சி அளித்து விடுவேன். ஆகையினால் நீ எப்பொழுதுமே அந்த எல்லைப்புறத்தில் ஞான வழிகளை காட்டக்கூடிய ஒரு குருவாக இருப்பாயாக. உனக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்வேன் என்று சொல்லி அவருக்கு அந்த இடத்துல ஒரு மடத்தையும் கட்டி, குளக்கரை மடம் மடமும் கட்டி அந்த இடத்துல அன்னதானம் போடுறதுக்கு ஏற்பாடும் செய்து அவர் மூலமாக நிறைய மக்களை அரவணைப்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்தார் சோழ மன்னன்.
இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், ஒரு நாள் ஒரு சில நிமிடம் ஆன்மீகவாதியாக தோற்றம் அளித்ததுக்கு அவனுக்கு இவ்வளவு பெரிய மனமாற்றமும் ஏற்பட்டு, ஒரு மாபெரும் மனசாட்சி அவனுக்கு உணர்த்தப்பட்டு, தான் திருடியதை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்ற நீதியும் உணர்த்தப்பட்டு, தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வோம் என்ற மனப்பக்குவமும் ஏற்பட்டது. இந்த காட்சியும் அந்த காட்சியில் கிடைத்த தன்மையும் அவனுக்கு கிடைத்த விடையும் தான். இது நம்ம சோழ சாம்ராஜ்யத்தில் நடந்த ஒரு உண்மை, நாமெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னால் நடந்த உண்மை. இப்படி தொண்டு தொட்டு ஒவ்வொரு விஷயத்திலும் தெய்வீகத்தில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மனதை கடவுளுக்கு பறிகொடுத்து அவர்பால் பற்று வைத்து அன்பு வைத்து எல்லாம் ஆண்டவன் பார்த்துக்கிடுவான் என்னும் சரணாகதியில் தன்னுடைய உள்ளத்தையும் உணர்ச்சிகளையும் இறைவனுக்கு அடைக்கலமாக்கி நானே அதுவாக இருக்கிறேன் என்று சொல்வது போல அந்த இறை உணர்வை தன் மேனியில் தாங்கி அருளாட்டம் மாறி சாமி ஆட்டம் மாறி ஆவி ஆட்டம் மாறி நடந்து தன்னை மனப்பிரமைக்கு உருவாக்கி தெய்வமயமாக இருக்கக்கூடியதை ஒரு ஆன்மீக நிலை என்று உணர்த்த இந்த நிலை நமக்கு உதாரணமாக இருந்தது. எல்லோரும் கடவுளை வணங்குவது பெரிதில்லை, நம் மனதை வந்து பக்குவப்படுத்துவதுதான் மிக உண்மை. நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகளை நாமே களைந்து கொள்ள வேண்டும். நம் உள்ளத்தில் தோன்றுகின்ற கெட்ட எண்ணங்களை நாமே நீக்க வேண்டும். நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய வேதனைகள் ஆயிரம் இருந்தாலும் அதை இறைவனிடம் சுமத்த தெரிய வேண்டும். அடுத்தவன் மீது பொறாமையும் பிரத்தியார் மீது கெட்ட எண்ணமும் தோன்றும் பொழுதெல்லாம் அந்த எண்ணத்திலிருந்து விடுபட இறை திருநாமத்தை சொல்லி நம்ம உள்ளத்தை திருப்பிக் கொள்ள வேண்டும். இப்படி நிலைக்கு வருகின்ற பொழுது யாரும் நமக்கு எதிரி இல்லை, நாமும் நமக்கு பகைவர் இல்லை. நம் மனதை நாமே சுத்தம் செய்து விட்டோம் என்றால் அதுவே இறைவன் திகழும் வீடாக இருக்கும். அதைத்தான் மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று சொல்லி உணர்த்தக்கூடிய ஞான தத்துவமாக நாம் அந்த வாசகத்தை நம் திருக்கோயிலின் மூலமாக இன்று வரை நாம் கடைபிடித்து வருகின்றோம். ஆகினால் உங்கள் அனைவருடைய உள்ளமும் மனமும் தூய்மையாக வேண்டும். உங்களுடைய மனதிலே எல்லா வல்ல ஈசன் குடியிருக்க வேண்டும். அவன் அருளால், அவனுடைய அருள் பெரும் கருணையினால் உங்களுடைய துயர அலைகளெல்லாம் நீங்கி எல்லா நலனையும் பெற்று நீங்கள் பூரண நிம்மதி அடைய வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். வாழ்க வணக்கம்.